ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் டாபிக் பார்க்க போகிறோம். உலக அழிவுடைய அடையாளமாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதை இன்னைக்கு பல நாட்டிலுமே வந்து பார்த்துட்டு அதை கண்டு பயந்து கொண்டு இருக்காங்க. எந்த இடத்துல ஒரு பெரும் அழிவு வரப்போகுதுன்னு தெரியல, இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பேரழிவு இப்போது வர்றதுக்காக காத்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டினருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. அது என்னன்னு தான் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, எப்போதெல்லாம் பேரழிவுகள்லாம் வந்துச்சோ மனிதர்களை விட உயிரினங்களுக்கு தான் நல்லா தெரியும். அதாவது சுனாமிலாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தா பறவைகள்லாம் வந்து பறந்து போன மாதிரியான விஷயங்கள், மீன்கள்லாம் கரை ஒதுங்குச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு பேரழிவு வரக்கூடிய எல்லா சமயத்துலையுமே ஒரு பெரிய விஷயம் நடக்கும். அப்படி வந்து பார்க்கும்போது ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடியே ஜப்பானில் வந்து பார்த்தா பெரும் நிலநடுக்கம் வந்துச்சு. எந்த அளவுக்குனா வந்து இதுவரையும் உலகத்தில் அந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம் வந்ததே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நடந்துச்சு. அதை கருப்பு தினமாக, உலகத்துடைய கருப்பு தினமாகவே குறித்து வச்சாங்க. அந்த பேரழிவு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா வித்தியாசமான, அதாவது கரை ஒதுங்காத ஒரு மீன், அந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா டூம்ஸ்டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். அதை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கரைக்கு வராது. அப்படிப்பட்ட மீன் வந்து அந்த சமயத்தில் வந்து கரை ஒதுங்கி இருந்துச்சு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு சாதாரணமாக எடுத்தாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி தான் அப்படி ஒரு டிசாஸ்டர் நடந்துச்சு. அதுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரியான மீன்கள் வெளியே வர்றது வந்து ஒரு பெரும் நிலநடுக்கத்தையோ இல்லை ஒரு பெரும் வெள்ளத்தையோ சுனாமியோ தரவல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதன் மேலே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பயம் வந்துருச்சு. சொல்லப்போனால் விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. அது இந்தியாவாகட்டும், இன்னும் எத்தனையோ நாடுகள் இருக்காங்க, USA, அதே மாதிரி சைனா, ஜப்பான்னு சொல்லிட்டு விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்தாலும் கூட விஞ்ஞானிகளே இதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு நிகழ்வு இருந்துட்டுருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து இயற்கை பேரழிவுகளுக்கு முன்னாடி நடக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி தான் வந்து பார்த்தா இப்போது மெக்சிகோவில் என்ன இருக்குன்னா ஒரு அரிய வகை மீன் வந்து என்ன இருக்குன்னா கரை ஒதுங்கியிருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா டூம்ஸ்டேன்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக வந்து பார்த்தா எப்படி இருக்குன்னா பார்க்குறக்கு வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும். பார்க்குறக்கே டிராகன் மாதிரி தெரியும், அப்படி இல்லாட்டினா பாம்பு மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப சன்னமாக இருக்கும், அப்படியே சில்வர் கலரில் இருக்கும். வெயிலெல்லாம் பார்த்தா மினுங்கும். மீனுன்னே சொன்னால் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து இது பல பல பலன்னு இருக்கும். ஆனால் இதை வந்து கரையில் பார்க்கவே முடியாது. பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது வரும்னு சொல்லலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுக்கு இப்போ வந்திருக்குது. அதுவும் 3 மீன்கள் வந்திருக்குன்னா எப்போ அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தபோது ஒரு பெரும் அழிவுகள் வந்துச்சோ அதுக்கப்புறம் இது வர்றப்பெல்லாம் அழிவுகள் வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிப்பட்ட மீன்கள் இப்போ 3 வந்து கரை ஒதுங்கியிருக்கு. அதே நேரத்தில் ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சயின்டிஸ்ட்லாம் இதை பற்றி சொல்லும்போது, பொதுவாக இந்த மீன்கள் எப்போது வெளியே வரும்னா கடலுக்குள்ளே பெரும் மாற்றம் வரும்போது வெளியே வரும்னு இருக்காங்க. சுனாமிலாம் வருதுன்னா கடலுக்குள்ளே ஒரு பெரும் மாற்றம் வந்தால் தான் சுனாமி வரும். அந்த சமயத்தில் இது வந்திருக்கு. அதே மாதிரி கடலுக்குள்ளே பெரும் மாற்றம் வர மாதிரி தண்ணீருடைய நிலையும் மாறி போச்சுன்னா அதுக்கு சமாளிக்க முடியாமல் வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து அழிவுடைய அடையாளமாக வந்து மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. இது சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண முடியாது. இந்த மீன்கள் வந்தாவே ஒரு அழிவு வரும் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண முடியாது. இருந்தாலும் அழிவுகள் வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி வந்து அரிய வகையான விஷயங்கள் வெளியே வரும். பொதுவாக மீன் வர்றது, கரை ஒதுங்கிறது இதெல்லாம் எல்லா பக்கமுமே நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் கரைக்கே வரவே வராது, மனிதர்களுடைய கண்ணுக்கே படவே படாது அப்படிங்கக்கூடிய மீன்கள் வருதுன்னா அது ரொம்பவே வந்து என்ன ஆகுதுன்னா கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அதுலேயும் இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து டீப் சீ கிரியேச்சர் அப்படிங்கிறாங்க. அதாவது அடி ஆழத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரியேச்சர். இறைவன் வந்து இதை வந்து மேல் மட்டத்தில் வந்து இருக்கிற மாதிரி படைக்கல, அடியில் தான் வந்து இருக்கிற மாதிரி. கடலில் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 200 மீட்டர்லேருந்து 1000 மீட்டர் அளவுக்கு வந்து இந்த மீன்கள் வந்து வசிக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் 200லேருந்து 1000 மீட்டருங்கிறது கடல் ஆழத்தில் பார்க்கும்போது நமக்கே வந்து இவ்வளோ தான் நம்ம போய் ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆழத்துக்கு நம்ம போனதே இல்லை. 200லேருந்து 1000 மீட்டர் தான் சயின்டிஸ்ட்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ கடலை பற்றி நமக்கு தெரிஞ்சது வெறும் 5% தான். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா கடல் தான் அதிகமாக இருக்குது, நீர் தான் அதிகமாக இருக்குது. நம்ம மனிதர்கள் வந்து நம்ம நினச்சிக்கிறோம் அதிகமான எண்ணிக்கையில் இருக்குன்ட்டு. ஆனால் நீருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதை பற்றி இதுவரையும் இத்தனை ஆராய்ச்சிக்கு பிறகும் கூட மனிதர்கள் கண்டுபிடிச்சது 5% தான். நமக்கு தெரிந்த கடல்வாழ் உயிரினங்கள் அதை பற்றியான ரிசர்ச் எல்லாமே 5% தான். ஆனால் அந்த 5% பார்க்கறக்கே நமக்கு பிரமிப்பாக இருக்குது. அந்த 5%ல் இந்த மீனை பற்றி ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்க, இருக்குது அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு கீழே எவ்வளவோ இருக்குது, அதை பற்றி மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் இதை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி வச்சாலும் கூட இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பற்றியான எந்த தகவலும் மனிதர்களுக்கு இன்னும் கிடைக்கல. என்ன தகவல் கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படியெல்லாம் வந்து வேட்டையாடுது அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக வந்து பார்த்தா ஒரு மீன் எடுத்தால் அதை ஆராய்ச்சி செய்யும் போது அது எப்படி வந்து இனப்பெருக்கம் செய்யுது, அது எப்படி வந்து வேட்டையாடுது, அது எப்படி வந்து வசிக்குது, அவங்களுடைய ஃபேமிலி இது எப்படி இருக்கும், அது எப்படி தனியாக வாழக்கூடிய மீனா, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரிசர்ச்சில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீன் இருக்குதுன்னு கண்டுபிடிச்ச சயின்டிஸ்டே இதுவரையும் வந்து இந்த மீன் எப்படி வேட்டையாடுது, எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறதே அவர்களுக்கு தெரியல. அதே மாதிரி இந்த மீனை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. மொத்தமாக எத்தனை மீன் இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாவே இவங்களுக்கு தெரியல. ஏன்னா சில விஷயம்லாம் ரொம்ப அரிய வகையாக இருக்கும்போது கணக்கு சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தா டைகர் இவ்வளோ இருக்குது, அதே மாதிரி வெளிநாட்டில் இவ்வளோ டைகர் இருக்குது, உலகத்திலேயே இந்த நேரத்தில் வந்து இதுவரையும் உயிரோடு இருக்கக்கூடிய லியோபேட் இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தரையில் வாழக்கூடிய உயிரினங்களை வந்து எண்ணி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி பார்க்கும்போது வந்து கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இது ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, இப்போ 3 வந்திருக்குன்னா 3-3 தான் வெளியே வந்திருக்குன்னா உள்ளுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு கூட மனிதர்களுக்கு தெரியாது. மனிதர்கள் வந்து போய் இதை வந்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப லாங் டைம் ஒன்று தான் வந்து இதை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இது எத்தனை எண்ணிக்கையில் இருக்குது, அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு சொல்லி கூட வந்து இவங்கள இடத்துல ரெக்கார்டு இல்லை. இதுக்கு முன்னாடி இதை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச போது வந்து பார்த்தா 17 மீட்ரு வரை பிடிச்சிருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து 17 மீட்ரு வரை இது வளரும்னு சொல்லி தெரியுமோ தவிர, ஆனால் 17 மீட்ரு மட்டும்தான் இது வளருமா, அதுக்கு மேலே பெருசு இருக்குமா அப்படிங்கிறத கூட இவங்களுக்கு தெரியாது. அதே சமயத்தில் இது 3 இப்போ கரை ஒதுங்கி இருக்கிறனால 3 பேரழிவுகளை உலகம் சந்திக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தை மக்களுக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கரை ஒதுங்கினப்ப எத்தனை கரை ஒதுங்குச்சோ அத்தனை முறை வந்து என்னாச்சுன்னா டிசாஸ்டர் வந்துச்சு. அதனால இப்போ 3 வெளியேறி இருக்கனால 3 பெரிய ஆபத்துகள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மக்களே வந்து பயப்படுறாங்க. இது வந்து மக்களுடைய பயம்தான். சயின்டிஃபிக்காக இதை வந்து என்ன பண்ண முடியாது, ப்ரூஃப் பண்ண முடியாது. ஆனால் இது மூலமாக நாமளே என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம கவனிச்சிருப்போம் என்ன இருக்குது. இப்போ வந்து அமெரிக்காவில் எவ்வளோ பிரச்சனைகள் அடுத்தடுத்து, ஒன்று பெரும் காட்டு தீ வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து பனி ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா பனிக்கட்டிலாம் உருகி பெரும் பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே இஸ்ரேலுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவில் என்னாச்சு, பெரும் நிலநடுக்கம் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அந்த தீவுலேருந்து முழுசாக்கு வந்து மக்கள்லாம் வெளியேறிட்டாங்க. அந்த தீவே வந்து தண்ணியில் மூழ்க போகுது அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா 2 வாரத்துக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருப்போம். அப்போ பல இடங்கள் பல தீவுகள் தண்ணிக்குள்ளே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பார்க்கும்போது தண்ணீருடைய அந்த நீர் மட்டம் அப்படிங்கிறது அதிகமாகி தீவுகளெல்லாம் மூழ்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை ஒரு 50 வருஷம் கழிச்சோ சில இடங்கள் இப்போ நம்ம வாழக்கூடிய இடங்களே பார்த்தா இருக்கக்கூடிய இடங்களாக இருக்காது. அதெல்லாம் நீருக்குள்ளே மூழ்கி இருக்கும். போய் ஆழ்கடலில் போய் சும்மா வந்து ஒரு மியூசியம் மாதிரி பார்த்துட்டு வரலாமோ தவிர அந்த இடங்கள்லாம் என்ன இருக்குன்னா நீருக்குள்ளேயே மூழ்கி இருக்கும், ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய வந்து பார்க்கும்போது நாம் வந்து அழிவை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதை காட்டுது. பல அழிவுகளை இப்போது உலகம் சந்திச்சு கொண்டே இருக்குது. ஏராளமான இடத்துல வந்து பார்த்தா நிலநடுக்கம் வருது. அதே மாதிரி வந்து இயற்கை மாற்றங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு வருது. சாதாரண பனி பெய்யக்கூடிய இடத்துல உறைஞ்சு போகிற அளவுக்கு வந்து பனி பெய்யுது. அதே மாதிரி வந்து சாதாரணமாக மழை பெய்யிற இடத்துல கொட்டி கவுத்திடுது. வந்து பார்த்தா சவுதியிலலாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், பெரும் மழையெல்லாம் வந்துச்சு, நிறைய இடத்துல வெள்ளம் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. இயற்கை பேரழிவுகள் வர தொடங்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கடைசியில் உலகத்தில் வந்து மனிதர்களே இல்லாத நிலைமை தான் வரும். இது எல்லாமே அப்பப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துக்காக வெறும் ஒரு 60-70 வருஷம் சொற்ப வாழ்க்கைக்காக எவ்வளவோ பாவத்தையும் எவ்வளவோ கெட்டதையும் அடுத்தவங்களுக்கு செய்துட்டு நம்ம போனோம்னா ஒரு நொடி கூட ஆகாது. இயற்கை பேரழிவு வந்து நம்ம இறந்துட்டோம்னா நம்ம அந்த பாவத்துடைய நிலையோடையே நம்ம இறந்து போயிடுவோம். நமக்கு இப்போது ரமலான் வந்துட்டு இருக்குது. நன்மையை நோக்கி நீங்கள் பயணிங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.